என்னங்கண்ணே எட்டுன்றீங்க? சரிங்கண்ணே, அப்போ ஒரு ஒம்பது லட்சமாவது முடிச்சுக்குங்கண்ணே.
இல்லைப்பா, உனக்காக ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்து எட்டரைனா சொல்லு, முடிச்சிடலாம்.
அண்ணா சரிங்கண்ணே, எட்டரைனே முடிச்சுக்கலாண்ணே. நாளைக்கு நாள் நல்லா இருக்கு. நாளைக்கு நான் சாவியை கொடுத்துட்டு பத்திரம் எழுதி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
சரிப்பா, கடையை விற்கிறதுல உங்கள் வீட்டில் யாருக்கும் பிரச்சனை இல்லையே?
அண்ணா நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. கடை விஷயத்துல நான் எடுக்கிறதா முடிவு.
அப்படியா? சரிப்பா, நீ எதுக்கும் கடையை விற்கணுமான்னு மறுபடியும் ஒரு தடவை யோசிச்சுக்கோ. வேற ஏதாவது வழியில் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாரு. ஏன்னா வியாபாரத்தை நீ நல்லபடியாக நடத்துகிற, அதை என்னத்துக்கு அவசரப்பட்டு விற்கிற? நல்லா யோசனை பண்ணிட்டு சொல்லு.
இல்லைண்ணே, நான் ஏற்கனவே நல்லா யோசிச்சு பார்த்துட்டேண்ணே, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கடையை வாங்கிக்கோங்கண்ணே.
சரிப்பா, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிண்ணே, ரொம்ப நல்லது.
வர்றேன்ப்பா. ம்.
டேய் கேசவன்கிட்ட என்னடா பேசிக்கிட்டு இருந்த?
நம்ம மீனாட்சி கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுதுல, அது சம்மந்தமாக பேசிட்டு இருந்தேன்டா.
அப்படியா?
ஆ ஆ எட்டரை லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காருடா.
தரேன்னு சொல்லிட்டாரா? எவ்வளோ தரேன்னு இருக்காரு? எட்டு லட்ச ரூபாயா?
ஆ
கடை திறக்க நேரமாச்சு. ரெண்டு பேரும் இங்க நின்னு அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க. வாங்க கடைக்கு போலாம்.
ஏய் ஒரு நிமிஷம், கடை சாவியை கொடு.
எதுக்கு?
ஏய் குடு சொல்கிறேன்.
ம்.
இனிமே கடைக்கெல்லாம் போக வேண்டாம்,
ஏன்டா?
கடை வித்தாச்சுடா.
ஆ?